ரம்ஜான் பிரியாணியோடைய செகண்ட் பார்ட் தான் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது. பாஸ்மதி அரிசி வந்து நல்லா வந்து கழுவி எடுத்துட்டு கொஞ்ச நேரம் ஊற வச்சு எடுத்துக்கிட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒலை வந்துட்டு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. நம்ம போட்டல அந்த ஒலை, அதில் வந்துட்டு பட்டை, கிராம்பு, ஏலக்காய் எல்லாமே போட்டிருக்கோம். அதிலே கேசரி பவுடரும் வந்துட்டு போட்டாச்சு.
कर दिए चावल खराब।
नहीं
अब
स्लो वेड़ा, स्लो वेड़ा।
ओ स्लो मोशन। सर, मैं तो ऊपर को उछाल गया।
चुप है, क्यों जलवा है?
ऊपर को उछाल गए।
ये डाल देगा ये।
उछाल तो उछाले ऐसे।
शाहरुख का पाव। शाहरुख का।
टाइट टाइट करो।
टाइट करके भैया कितना
टाइट करो। Wait wait wait.
ऊपर ऊपर ऊपर।
Up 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 up.
हाँ रखो।
தம் போட்டாச்சு சூப்பரா.
हाँ, छोड़ो। छोड़ो छोड़ो छोड़ो।
अब इसे थोड़ा सा पास में करवा दो, चावल दिखेगा। पता ना किस तरह की बिरयानी। अरे बिरयानी बनानी आ रही
जर्दा बना रहे हैं सर, जर्दा।
பிரியாணி அரிசியை ஃபுல்லாகவே தண்ணி இருத்து ஃபுல்லாக சேர்த்துட்டோம் அந்த மசாலாவோட. இப்போ வந்துட்டு தம் போட வேண்டியது தான் ஒர்க்கு. இதுக்கு மேலே வந்து தால்சாவை வந்து அப்படியே வந்து ஊற்றணும். நான் ஆல்ரெடி செஞ்சு வச்சுருந்தேன் இல்லையா நம்ம, அதை வந்து கொஞ்சம் எடுத்து வச்சுருந்தோம் தால்சா. எப்பயுமே அந்த மாதிரி பண்ணணும். அந்த தால்சா வந்து மேலோட்டு அப்படி ஊற்றி அப்படியே நம்ம தம் போட வேண்டியது தான்.
அவ்வளோதான். அப்படியே அப்படியே கீழே வா, கீழே வா, கீழே வந்து அப்படியே போய் கிட்டக்கு போ.
இது வந்துட்டு ஹவுஸ் ஓனர் வீட்டு பிரியாணி. இது நம்ம ரெடி பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். நம்ம பிரியாணி வந்து ஆல்ரெடி வந்து தம் போட்டாச்சு, தம்மில் தான் இருக்குது. இது வந்து ஹவுஸ் ஓனர் வீட்டுக்காக வேண்டி ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இது வந்து மட்டன் பிரியாணி. நம்ம செஞ்சது வந்துட்டு சிக்கன் பிரியாணி இல்லையா? ஸோ இதுவுமே வந்துட்டு ஒர்க் முடிஞ்சிச்சு. இப்போ இதுவுமே வந்துட்டு தம் போட போகிறோம்.
தட்டு எங்கடா இருக்கு? மூடி எங்கடா? மூடி எங்க வச்சிருக்கீங்க?
இப்போ வந்து 65 பொரிக்கிறதுக்காக வேண்டி எண்ணெய் வந்துட்டு ஊற்றிட்டுருக்கோம்.
இன்னும் ஒரு இது வேணும்ப்பா. என்ன இன்னும் ஒரு பாக்கெட் என்ன வேணும்?
ஆதி போய் எடுத்துன்னு வா. ஆதி ஆதி உள்ள போய் எடுத்துன்னு வா. அந்த டப்புல இருக்கு பாரு, கீழே டப்புல.
ஆதி இன்னும் ஒரு பாக்கெட் என்ன வேணும்? இப்போ பத்தாது இது.
கொதிக்கிற எண்ணெயில் மசாலா தடவி வச்சுருந்த 65 வந்து பொரிக்க ஆரம்பிச்சாச்சு.
தேவைன்னா சாப்பிட்டு போ.
நம்ம சிக்கன் பிரியாணி வந்து பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடுச்சு. தம் போட்டதை ஃபுல்லாக கிளியர் பண்ணிவிட்டு எடுத்து இறக்கியாச்சு. இங்கே பாருங்கள், சூப்பராக வந்துட்டு ரெடியாகி வந்திருக்கு. இனிமேல் வந்துட்டு பார்சல் பண்ண வேண்டியது தான் ஒர்க்கு. இப்போ வந்துட்டு பார்சல் ஒர்க்கு பார்க்கலாம்.
पिघलेगा भी ना, ठंडा भी कम जल्दी से ना होगा।
Fast fast.
फूल हो जाता, जल्दी करो फास्ट।
தூக்கு ஏனாமா தூக்கு. சப்ஜி தூக்கு, சப்ஜி தூக்கு.
अरे थैला बोल रही है ये।
கஸ்டமர் பிரியாணி தானம்மா, தூக்கு.
अच्छे से करिए।
रखने कहाँ है?
साइड में तो वहाँ पर रख ले, उस पर रख ले पिन्नी, नीचे पहले पिन्नी रख ले, फिर उसके बाद पत्थर ऊपर रख ले।
கண்டெய்னர்ஸில் அதுக்கப்புறம் வந்துட்டு பேஷனில் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வந்துட்டு பார்சல் வந்து பண்ணி கொடுத்தோம். அல்ஹம்துலில்லாஹ், ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இவ்வளோ வந்துட்டு பண்ணது வந்து இந்த ரம்ஜானில் தான் அப்படின்னு சொல்லலாம். நார்மலாக கொஞ்சம் போல் வீட்டுக்கு செய்வோம், அதை தவிர்த்து மற்றவங்களுக்கு நம்ம கொடுப்போம். இந்த அளவுக்கு வந்து குவான்டிட்டியில் முதல் முறை நம்ம செஞ்சுருக்கோம். இன்ஷா அல்லாஹ் அடுத்த முறை இன்னும் நிறைய செஞ்சு நிறைய பேருக்கு வந்துட்டு கொடுக்கணும். அது எனக்கு ரொம்ப வந்துட்டு ஆசையாக இருக்குது. கண்டிப்பாக எல்லோரும் வந்துட்டு ப்ரே பண்ணிக்கோங்க. என்னோடய பாப்பாவோட ஃப்ரெண்டு, அதுக்கப்புறம் என்னோடய பையனோட ஃப்ரெண்ட்ஸு, அதுக்கப்புறம் என்னோடய ஃப்ரெண்ட்ஸு, என்னோடய கஸ்டமர்ஸு, நிறைய கிளைண்ட்ஸு, அப்புறம் ஹஸ்பண்டோட ஃப்ரெண்ட்ஸு, பக்கத்தில் அக்கத்தில் இருக்கிறவங்க, ரொம்ப ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி நிறைய பேருக்கு வந்துட்டு கொடுத்தோம்.
மிஷ்கின்ஸு.
அது ரொம்ப சந்தோஷம். கிட்டத்தட்ட ஒர்க்கு முடியவே பார்த்திங்கன்னா 2:30 2:45 கிட்ட ஆயிடுச்சு. ஆனால் பார்சல் வந்து கிட்டத்தட்ட 4:30 மணி வரைக்குமே போயிட்டு இருந்துச்சு. அது வந்துட்டு எங்களுக்கு வந்து பசியே இல்லை அப்படின்னு தான் சொல்லலாம். ஸ்டாஃப்ஸ்க்கு தான் ஃபஸ்ட்டு நாங்கள் வச்சு கொடுத்தோம். ஏன்னா நம்மக்கிட்ட ஒர்க் பண்ணுறவங்களுக்கு முதல்ல சாப்பாடு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஃபஸ்ட்டு உட்காந்து சாப்பிட்டாங்க. அதுக்கப்புறம் பார்சல் தான் ஃபுல்லாகவே போயிட்டு இருந்துச்சு. நாங்கள் சாப்பிட்டதே பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 5 மணிக்கிட்டே ஆயிட்டுருச்சு. நாங்கள் பசங்களோட உட்காந்து சாப்பிட்றதுக்கே 5 மணிக்கிட்ட ஆயிடுச்சு. ஏன்னா அது கொடுத்துட்டு இருக்கும்போதே எங்களுக்கு வயிறு ஃபுல்லாகிடுச்சு.
இன்னொருத்தி வருவா, இருங்க.
அது இப்போ தான் ரொம்ப வந்துட்டு அந்த ஒரு பூரிப்போட அது நம்ம மற்றவங்களுக்கு கொடுக்கறது வந்துட்டு அவ்வளோ ஒரு சந்தோஷம்.
அந்த கரண்டி தான் நல்லா இருக்கும். இது லைட்டா இருக்குல்ல, ஒரே சாப்பிட்றா.
அப்படி வந்து கொடுக்க கொடுக்க பசி வந்து எடுக்கவே இல்லை. பசி வந்துட்டு அப்படியே ஆழ்ந்துருச்சு. பசியே இல்லை, அப்புறமா சாப்பிட்டுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு. அது ரொம்பவே சந்தோஷமாக இருந்தது. அதுக்கப்புறம் நம்மளோட ஹவுஸ் ஓனரோட பிரியாணி, மட்டன் பிரியாணியுமே சூப்பராக தம் போட்டு சரியாக ரெடி பண்ணி எடுத்துட்டோம். அவங்கக்கிட்ட கால் பண்ணி சொல்லி அவங்கள வந்து எடுத்துகிட்டு போக சொல்லிட்டோம். நாங்கள் இப்போ சாப்பிட்ற டைமிங் வந்து 5 மணி. நாங்கள் இப்போ நான் வந்துட்டு பரிமாறுறது. நான் ஹஸ்பண்ட் உட்காந்து சாப்பிட்றோம். பசங்க வந்து முன்னாடி உட்காந்து சாப்பிட்டுட்டாங்க. அல்ஹம்துலில்லாஹ், இந்த ரம்ஜான் வந்துட்டு ரொம்ப அருமையாக வந்துட்டு போச்சு. மாஷா அல்லாஹ். அல்லாஹ் எங்களுக்கு எல்லா கிருபையும் செய்யணும். பார்த்துட்டு இருக்க எல்லாருக்குமே நிறைய கிருபைகள் அல்லாஹ் தஆலா செய்யணும். எல்லாருக்காக வேண்டி நான் ப்ரே பண்ணுறேன். நீங்களும் எங்கள் குடும்பத்திற்காக வேண்டி ப்ரே பண்ணுங்கள். நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்ஸுடைய லெவல் வந்துட்டு அதிகரிச்சுட்டே இருக்குது. ரொம்ப சந்தோஷம். இவ்வளோ நேரம் பொறுமையாக நம்மளுடைய வீடியோஸை வாட்ச் பண்ணிட்டு இருக்கக்கூடிய அத்துணை அன்பு உள்ளங்களுக்கும் மிக்க நன்றி சொல்லிக்கிறேன். இதே போல் ஒரு சூப்பரான வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். டாடா, பாய்.